பிரான்சில் ஏற்படவுள்ள மாற்றம், புயல் தாக்கும் அபாயம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பிரான்சில் பனியுடன் கூடிய காலநிலை வார இறுதியில் முடிவடையும் என வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. எனினும் பல பிராந்தியங்களில் சஹாராவிலிருந்து மணல் படிவுகளை கொண்டுவரும் காற்றால் மாற்றப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வட ஆப்பிரிக்காவிலிருந்து வரும் சூடான காற்று தெற்கு மற்றும் மத்திய பிரான்சின் பெரும்பகுதிக்கு மணல் துகள்களை கொண்டு வரும். வார இறுதியில் கடுமையான புயலுக்கு வழிவகுக்க வாய்ப்புகள் உள்ளது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தெற்கில் வழக்கமான ஏப்ரல் சராசரிக்கமைய இந்த காற்று வெப்பநிலையை உயர்த்த தொடங்கும். அதே நேரத்தில் பிரான்சில் தற்போது குளிர்ந்த வடக்கு காற்றுடன் தொடர்பு கொள்ளும். ஞாயிற்றுக்கிழமை வடக்கு நோக்கி நகரும் முன் குறிப்பாக மத்திய மற்றும் தெற்கு பிரான்ஸ் முழுவதும் குளிரான தன்மை காணப்படும். ஆக்சிதானி பகுதிகளில் இன்று முதல் புதன்கிழமை வரை இருநூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இப்பகுதியில் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே முதலாம் தேதி முதல் வங்கி விடுமுறை வரை நாடு முழுவதும் மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் புயல் எச்சரிக்கை திங்கட்கிழமைக்குள் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசேடமாக ஆல்ப்ஸ் மற்றும் கிழக்கு பிரான்சை உள்ளடக்கிய சூடான காற்றுடன் இது வடக்கு நோக்கி நகரும். இருப்பினும் பிரிட்டனியை தவிர அனைத்து பகுதிகளிலும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படும் என வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது.